السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمد ونصلي ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله، إن الله يرزق من يشاء بغير حساب. وقال النبي صلى الله عليه وسلم: إنما أعمال بالنيات. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தானதாக. இன்னும் உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலன் பெருமானார் முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை வாழ்க்கையை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், மேலும் நாதாக்கள், சோதாக்கள், வலிமார்கள், மேலும் இந்த ஒரு நல்ல ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிகழட்டுமாக என்று துவா செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகத்துல யாரு புத்திசாலினா, தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை, தனக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை சரியான முறையில பயன்படுத்திக்கிறானே அவன்தான் புத்திசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு நம் முன்னோர்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே நீ தூக்கிக்கொள் என்கிற பழமொழியை இந்த சந்தர்ப்பத்துக்காண்டி சொல்லுவாங்க. முன் சென்ற நபிமார்கள் காலத்திலெல்லாம் அவர்களுடைய உம்மத்தோடைய வயதுகள் அனைத்தும் அதிகமாக இருந்தது. எவ்வளவு என்றால் 500 வருடம், 1000 வருடம், 1000க்கும் மேற்பட்ட வருடமாக இருந்தது. அப்படி இருந்து அவர்கள் அல்லாஹ்வை இபாதத் செய்தார்கள். ஆனா உம்மத்தே முகமதியாவோட வயது ஆண்டு காலம் வெறும் 60க்கும் 70க்கும் மத்தியில் தான். அவர்களை போல் நம்மால் எப்படி இபாதத் செய்ய வேண்டும்? அதற்குத்தான் அல்லாஹு தாலா சில இரவுகளை நம்மளுக்கு சந்தர்ப்பமாக தருகிறான். எப்படிப்பட்ட இரவு என்றால், அப்படிப்பட்ட இரவுல சிறப்பாக்கி கொடுத்து அந்த இரவுல அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு அல்லாஹ்வை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். அது எப்படிப்பட்ட இரவுனா, ஜும்மாவுடைய இரவு, லைலத்துல் கத்ர் இரவு, இது போன்ற பல இரவுகளை நமக்கு சிறப்பாக்கி வச்சிருக்கான். அல்லாஹு தாலா திருமறையில பல நபிமார்களை பற்றி சொல்லியிருக்கிறான். அதுல ஒரு நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களுக்கு திருமணமாகிவிட்டு பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். அவர்களுடைய மனைவி மலட்டுத்தன்மை ஆகிவிட்டது. ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது முதிர்ந்து விட்டது. அதற்கு பிறகு நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு முறை ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களை மெஹராப் என்கிற இடத்தில் தான் வளர்த்து வந்தார்கள். ஒரு முறை நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே சென்று அந்த 7 வாயில் இருக்கும் அந்த மெஹராபிற்கு. அந்த 7 வாயில்களையும் பூட்டி விட்டு வெளியே செல்கிறார்கள். சென்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து வந்து பார்க்கிறாங்க, ஒரு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சினா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்துல பழம் இருந்தது. அந்த பழம் எப்படிப்பட்டதுன்னா, அந்த காலத்துல அந்த சீசன்ல விளையாது, அந்த சீசன்ல கிடைக்காது. அப்படிப்பட்ட பழம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்னாடி இருந்ததுனால பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போய் கேட்கிறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், காலையா மரியம் அண்ணா லகி ஹாதா, இது உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, காலத்து ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ் தாலா கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்லிவிட்டு இன்னொரு வசனத்தை சொல்றாங்க, இன்னல்லாஹ் யர்சுகு மையஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தாலா ஒருவனுக்கு ரிசுக் அளிக்கணும் என்று நாடிவிட்டால் அவன் அரியாபுரத்தில் இருந்தும் அவனுக்கு ரிசுக்கு கிடைக்கும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. இதை கேட்ட ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இந்த இடத்துல இறங்குது என்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்கன்னா, ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்த தொய்யிபத்த இன்னக சமீய துவா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் இருந்து எனக்கு தூய்மையான பரிசுத்தமான ஒரு சந்ததியை கொடுப்பாயாக. இன்னும் நீ இந்த துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று சொன்னாங்க. பின்னர் அல்லாஹ் தாலா கூறுகிறான், இன்னல்லாஹ் யுபஷ்ஷிருக பியஹ்யா. அல்லாஹ் தாலா பிறகு நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யஹ்யா என்கிற குழந்தையை பரிசாக கொடுத்தார். இந்த இடத்துல நம்ம பார்க்கணும் என்னன்னா, நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளா ஆச்சு. பல ஆண்டுகளாக அவர்கள் குழந்தை பாக்கியம் வேணும் என்று கேட்காம இருந்திருப்பாங்களா? கேட்டிருப்பாங்க. நபி சக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மெஹராபில் வைத்து அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குது என்று அந்த மெஹராபில் இருந்து அறிந்து கொண்டு அவர்களுடைய சந்தர்ப்பத்தை கரெக்டா பயன்படுத்தி கொண்டு அவங்க துவா செய்தாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு யஹ்யா என்கிற குழந்தையை பரிசாக கொடுத்தார். இது போன்று நாமளும் வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் உயரத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா தருவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.